பிரபஞ்ச இறை நிறை மங்கள சபைதனில் மங்கள வேளையாம் மலர்நிறை இறை நிலைகள் தாங்கி நிற்கும் சூட்சமமது நிகழ்ந்தேறுகின்ற இச்சபைதனிலே இயல்பு நிலையில் புனர்ஜென்ம கோமாதா பூஜைதனை தன் கரம் ஏற்று நடத்தும் அற்புத சபையாசானுக்கு அவ்வை நித்திய ஆசிகள் வழங்கி வந்த மருந்தோம் சித்தனே.
அவ்வையே போற்றி, அன்னையே போற்றி.
தன் சிரசுதனில் இறை சபைதனை உயர் நிலை வைத்து உள்ளூர நல்யுக மாற்ற நிகழ்வுதனை ஆழ்நிலையில் வைத்து அடிநிலையில் தவம் காணும் அற்புத ஆற்றல் மேலெழும்பி வந்த ஆற்றல் கொண்ட சபைதனிலே அவ்வை வந்தமர்ந்து நல்ல ஆசிகளை அவன் நிலை கண்டு அவன் தொடர்நிலை கொண்டு வரும் சீடர்கள் யாவருக்கும் நாள் துவக்க ஆசிகள் வழங்கி அருள்நிலை சம்ஹார நாயகனுடைய சஷ்டி நிகழ் நிலைதனில் அப்பூஜை காண வந்த சீடர்கள் யாவருக்கும் அந்நிலையில் அமர்ந்து அவரவர்கள் உள்நிலையில் சரண் நிலையில் அமர்ந்து காணுகின்ற வேளைதனில் ஏற்றமுடைய நல் இறை ஆற்றல்கள் உள்வந்து உணர்வுக்குள் அமரும் என்று அவ்வை ஆசி கூறி அமர்கின்றோம் சித்தனே.
அவ்வையே போற்றி போற்றி. ஞான போதினியே போற்றி. நற்சபை பொற்சபை பொன்னம்பல மகா சபை அமர்ந்தவளே போற்றி போற்றி. திருமுருகத் திருச்சபை அமர்ந்து திருவருள் புரியும் அவ்வையே போற்றி போற்றி.